முளைகட்டிய பச்சை பயிறு எடுக்கிறீங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 6 விஷயங்கள் இருக்குது. இதில் புரோட்டீன், விட்டமின் சத்து நிறைய இருக்குது, ஃபைபர் நிறைய இருக்குது, சுகர் பேஷண்ட் எடுக்கலாம், கொலஸ்ட்ரால் கம்மியாகும், வெயிட் லாஸ் டயட்டுக்கு ஒரு நல்ல உணவாக எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் இந்த 6 விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். முளைகட்டிய பச்சை பயிறு சிலருக்கு வந்து கோல்டு உண்டு பண்ணும், செரிமான சக்தி கம்மியாக இருக்குன்னா டைஜஷன் ஆகாது, வாயு தொந்தரவு அதிகமாகும். இப்படி இருக்கிறவங்க இந்த பச்சை பயிரை எப்படி எடுத்துக்கலாம், முளைக்கட்டி எடுக்கும்போது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இதை காலை உணவில் சேர்த்துக்கங்க. மதியமோ அல்லது லேட் ஈவினிங்கோ இல்லை நைட்டோ இதை எடுத்துக்க வேண்டாம். ரெண்டாவது, முளை கட்டிய முதல் நாளே பயன்படுத்துறது தான் பெஸ்ட். மேக்ஸிமம் முடியலைன்னா கூட ரெண்டாவது நாளைக்கு மேலே வச்சு பயன்படுத்தாதீங்க. அதாவது ஒரு நாள் காலையில் நீங்கள் ஊற போடுறீங்க அப்படின்னா சாயந்தரத்துக்குள்ளே அதை வந்து ஒரு ஈர துணியில் கட்டி முளை கட்டிக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள் இதை பயன்படுத்துறது தான் நல்லது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி முளை கட்டி இருக்கும்போது சில சமயம் குழகுழப்பு தன்மை அதிகமாக இருக்குது பயிரில் அப்படின்னா அதில் பாக்டீரியல் கண்டென்ட் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அதை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. மார்க்கெட்லேயோ இல்லை வெளியே கடையிலையோ 5 நாள் 6 நாள் ஆன முளைக்கட்டின பச்சை பயிர் வகைகளை பயன்படுத்தாதீங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3லிருந்து 4 டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு எடுத்து இது பயன்படுத்தும் போது செரிமானம் ஈஸியாக இருக்கும். இந்த முளைகட்டிய பச்சை பயிரோட கொஞ்சம் இஞ்சி, மிளகு, உப்பு சேர்த்து சாப்பிடும்போது செரிமான சக்தி அதிகமாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், முளைகட்டிய பயிர் வகைகள் எடுக்கும்போது அனிமல் புரோட்டீன் சேர்த்து எடுக்காதீங்க. அதாவது கறி, மீன் வகைகளை சாப்பிட வேண்டாம். செரிமான சக்தி கம்மியாக இருக்கும்போது 2 புரோட்டீனும் சேர்த்து எடுக்கும்போது சில பேருக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளமும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் அதிகமாக இருக்கும். ஸோ முளைகட்டிய பச்சை பயிர் எடுக்கும்போது கறி, மீன், முட்டை இந்த மாதிரி நான்வெஜ் புரோட்டீன் எடுக்க வேண்டாம். அது இல்லாத நாட்களில், முளைகட்டிய பயிர் வகைகள் இல்லாத நாட்களில் மற்ற நாட்களில் இந்த அனிமல் புரோட்டீன் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ முக்கியமாக இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய 6 டிப்ஸ் இதுதான். இது காலை உணவோடு சேர்த்து சாப்பிடுங்க. முளைக்கட்டிய முதல் நாளே சாப்பிட்றது தான் சிறந்தது. குழகுழப்பு தன்மை வந்தது அப்படின்னா அதை தயவு செய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருக்குன்னு அர்த்தம். நாலாவது, இதை கூட அனிமல் புரோட்டீன் சேர்த்து சாப்பிடாதீங்க. அதாவது முளைக்கட்டிய பயிர் வகைகள் சாப்பிட்ற அன்றைக்கி கறி, மீன், முட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3லிருந்து 4 டேபிள் ஸ்பூன். இது கூட இஞ்சி, உப்பு, மிளகு இந்த மாதிரி சாலடாக சேர்த்து சாப்பிடும்போது செரிமான சக்திக்கு நல்லாயிருக்கும். நன்றி.